தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 14, இறை வசனங்கள் 1 மற்றும் 7 முதல் 14 முடிய. அக்காலத்தில் ஓய்வு நாள் ஒன்றில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்தச் சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். விருந்தினர்கள் பந்தியில் முதன்மையான இடங்களை தேர்ந்து கொண்டதை நோக்கிய இயேசு அவர்களுக்கு கூறிய அறிவுரை: ஒருவர் உங்களை திருமண விருந்துக்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் அமராதீர்கள். ஒருவேளை உங்களை விட மதிப்பிற்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம். உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில், இவருக்கு இடத்தை விட்டுக் கொடுங்கள் என்பார். அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கடைசி இடத்திற்கு போக வேண்டியிருக்கும். நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும்போது போய் கடைசி இடத்தில் அமருங்கள். அப்பொழுது உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம், நண்பரே, முதலிடத்திற்கு வாரும் என சொல்லும் பொழுது உங்களுடன் பந்தியில் அமர்ந்திருப்பவர்கள் யாவருக்கும் முன்பாக நீங்கள் பெருமை அடைவீர்கள். தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். பிறகு தம்மை விருந்துக்கு அழைத்தவரிடம் இயேசு, நீர் பகல் உணவோ இரவு உணவோ அளிக்கும்போது உம் நண்பர்களையோ சகோதரர் சகோதரிகளையோ உறவினர்களையோ செல்வம் படைத்த அண்டை வீட்டாரையோ அழைக்க வேண்டாம். அவ்வாறு அழைத்தால் அவர்களும் உம்மை திரும்ப அழைக்கலாம். அப்பொழுது அதுவே உமக்கு கைமாறு ஆகிவிடும். மாறாக, நீர் விருந்து அளிக்கும்போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வையற்றோரையும் அழையும். அப்போது நீர் பேறு பெற்றவர் ஆவீர். ஏனென்றால் உமக்கு கைமாறு செய்ய அவர்களிடம் ஒன்றும் இல்லை. நேர்மையாளர்கள் உயிர்த்தெழும்போது உமக்கு கைமாறு கிடைக்கும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 22ஆம் வாரம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் சூப்பரான ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒன்று என்னது? யாராவது உங்களை ஏதாவது ஒரு விஷயத்த கூப்பிட்டாங்கன்னா, ஓகேங்களா, பந்தி விருந்துக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா, நீ போனோன்னே முதல் இடத்துல உட்காந்தா என்ன ஆகிடும்? ஒருவேளை உங்களோட பெரிய ஆள் வந்தால் நீங்கள் அந்த இடத்த விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நீங்களா விட்டு கொடுத்தா பரவாயில்ல, அவங்களா கூப்பிட்டாரே போய் அப்புறமே அங்கே உட்காரு அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நீங்கள் கடைசியாக போய் உட்காந்திங்கன்னா, ஒருவேளை அவங்களுக்கு நீங்கள் முக்கியமாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, உங்களை கூப்பிட்டு முன்னாடி உட்கார சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன்லி விருந்துக்கு தான். உடனே கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்துட்டோம், நம்ம கடைசியாக உட்காருவோம், ஃபாதராக பார்த்து கூப்பிட்டா முன்னாடி போகலாம், அப்படி கிடையாது. ஓகேங்களா? இது ஜென்ரலாக ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டது. ஆனால் நாம் அழைக்கப்பட்ட விருந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது என்னது? கடவுளுடைய திருவிருந்து.
அதுக்கு எல்லாரும் என்ன பண்ணணும்? முந்தி அடித்து முன்னாடி ஓட்டணும். ஏசப்பா என்ன பண்ணுவார்? வா வா வான்னு கூப்பிடுறாரு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அந்த விருந்துக்கு போகணும். ஆனால் அதே அப்படியே தொடர்ச்சி பாருங்களேன். ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நீங்கள் விருந்து கொடுக்குறீங்கன்னா உங்கள் சொந்தக்காரருக்கோ நண்பர்களுக்கோ கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அவங்க திருப்பி ஒரு நாள் விருந்துக்கு உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ அவங்களும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ கைமாறு முடிஞ்சிருச்சு. ஆனால் நீங்கள் ஒன்றும் இல்லாத ஏழைகளுக்கு, கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அவங்களால உங்களுக்கு கைமாறு கொடுக்க முடியாது. ஆனால் என்ன ஆகும்? கடவுள் அதற்கான கைமாறு நமக்கு கொடுப்பாரு. ஏன்னா பாருங்க, நீர் பேறு பெற்றவர் ஆவீர் அப்படின்ட்டாரு கடவுள். ஓகேங்களா? ஸோ நாம் அவங்களுக்கு எந்த கைமாறும் எதிர்பார்க்காம நாம் உதவி செய்யும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளை மேலே ஒரு பரிவு அதாவது ஒரு ஆசீர்வாதத்தை பொழியிறாங்க. மறைமுகம் அவங்களுக்கே தெரியாது. சில பேர் நம்மளை என்ன சொல்கிறது, நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யும்போது அவங்களே என்ன பண்ணுறாங்க? நல்லா இரு தம்பி, நல்லா இரு பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்யும்போது. ஓகேங்களா? ஸோ இந்த நற்செய்தியில் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணணும்? முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது, நாம் எப்பயும் ஞாயிற்றுக்கிழமை கடவுளுடைய நாள் சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒரு நாளாவது ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. கைமாறு எதுவும் எதிர்பாராமல் ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? ஏசப்பா நமக்கு கைமாறு கொடுப்பாரு. சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவே போல இயேசுவே நன்றி. மரியா வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.